கர்த்தரிடத்திற்குள் ஓடி சுகமாயிருப்பாய், பயப்படாதே. நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். இந்த வாழ்க்கை ஓட்டத்தில் நாம் சுகமாய் இருக்க வேண்டும் என்றுதான் ஓடுகிறோம். சுகமாய் இருக்க வேண்டும் என்று ஓடுகிறவர்கள் எல்லோரும் கர்த்தரை நோக்கி ஓடுகிறார்களா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உலக சுகத்தை தேடி ஓடுகிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். உலக சுகம் தங்களுக்கு சுகத்தை தந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். அதனால் கொள்ளையடித்தாவது சுகமாய் இருக்கலாம் என்று கொள்ளை பொருளை நோக்கி ஓடுகிறார்கள். இது பிசாசின் கண்ணியாக இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் இதில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் நீதிமான்கள் இவ்வாறு ஓடுவதில்லை. அவர்களுக்கு உண்மையான சுகம் எங்கிருக்கிறது என்று தெரியும். நித்திய சுகம், நித்திய பேரானந்தம் எல்லாமே கர்த்தரிடத்தில் மட்டுமே உண்டு. இந்த உலகம் தரக்கூடாத சமாதானமும் அவரிடம்தான் உள்ளது. அதனால்தான் அவரை தேடி ஓடுகிறார்கள். அவருக்குள் ஒரு சுகமான வாழ்வை பெற்றுக்கொள்கிறார்கள். சமீபத்தில் சில நாடுகளுக்கு இடையிலான யுத்தங்களை கேள்விப்படுகிறோம். ரஷ்யா உக்ரைன் இடையிலான யுத்தம், இஸ்ரவேல் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான யுத்தம், இன்னும் பல நாடுகளில் உள்ள உள்நாட்டு போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மற்றவர்களை யுத்தம் செய்து வென்று சுகமாய் வாழலாம் என்று அவர்கள் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் அவர்கள் சுகமாய் இருக்கப் போவதில்லை. தங்களுடைய சுகத்தையும் இழந்து மற்றவர்களின் சுகத்தையும் இழக்கச் செய்கிறார்கள். பெற்றோரை இழந்த பிள்ளைகள், கணவனை இழந்த விதவைகள், இப்படிப்பட்டதான ஒரு நிலைக்குத்தான் இந்த யுத்தங்கள் வழிநடத்தி இருக்கின்றன. கர்த்தரிடத்திற்குள் வந்தால்தான் சுகமாய் இருக்க முடியும் என்பதை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அதனால்தான் வேறு பக்கமாக ஓடி சுகத்தை தேடுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைப்பதோ துயரமாக இருக்கிறது. ஆனால் நீதிமான்களோ இந்த விஷயத்தில் தவறு செய்வதில்லை. அவர்கள் சரியாக ஓடி சரியான இடத்திற்குள் வந்து சுகமாய் வாழ்கிறார்கள். உங்கள் வாழ்விலும் தவறான வாழ்க்கை ஓட்டத்தை மேற்கொண்டு சுகமான வாழ்வை பெற முடியாதபடி தவிக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். கர்த்தரை நோக்கி ஓடுங்கள். போராட்டமான வாழ்வு ஒரு முடிவுக்கு வந்து சுகமாய் வாழ்வீர்கள். ஆமென்.